Hello, hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to B R Motivation. Believe in yourself and you are half away there. இதை நம்ம தியோடர் ரூஸ்வெல்ட் சொன்ன அழகான வரிகள். செல்ஃப் கான்ஃபிடென்ஸுன்றது ஃபஸ்ட்டு நம்மளை நம்பணுங்க. நம்மளை நம்பி ஒரு செயல் செய்யும்போது வாழ்க்கையில் ஜெயிப்போம். பறவை பறக்க ஆரம்பிக்கும் போது பயப்படுமா, எப்படி இந்த வா வானத்தில் நான் பறப்பேன், என்னால் பறக்க முடியுமா அப்படின்னு அது சின்னதாக இருக்கும்போது யோசிக்குமா. யோசிச்சிட்ட பிறகு ஓகே, எனக்கும் விங்ஸ் இருக்குது, ஏன் நான் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபஸ்ட்டு அதை நம்பும். நம்பி அது பறக்க ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது வானத்தில் பறந்து பறக்கும்போது ஒரு ஃபீல் ஆகும். என்ன தெரியுமாங்க, ஓ எனக்கும் விங்ஸ் இருக்குது, நானும் ஃப்ளை பண்ணுறேன், என்னை நம்பி நான் என்னோடய விங்ஸை தூக்கும்போது நான் ஃப்ளை பண்ணுறேன், இந்த உலகத்தில் நானும் பறக்கிறேன் அப்படின்ற சந்தோஷத்தை அதை அச்சீவ் பண்ணும். அதே மாதிரி தாங்க நம்மளும் நம்மளை நம்பி நம்ம ஒரு செயல் செய்யும்போது வாழ்க்கையில் ஜெயிப்போம். நான் படி நல்லா படிக்கணும், நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நான் ஒரு பெரிய ஆண்ட்ரப்ரனர் ஆகணும், நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் நம்மளோட ட்ரீம்ஸை நம்ம நம்பணும். நம்பி அதுக்கான செயல் செய்யும்போது வாழ்க்கையில் கன்ஃபார்மாக ஜெயிப்போம். self confidence பற்றி பேசும்போது அடுத்ததாக எனக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு தோணுதுங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? நம்மளோட K F C founder Colonel Harland Sanders தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் தான் ஃபவுண்டர் ஆஃப் கேஎஃப்சி. அவரோட பற்றின ஒரு சின்ன ஸ்டோரி தாங்க நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, அவர் அறுபத்தஞ்சு வயசில் ரிட்டையர் ஆகிறார். நிறையா ஜாப்ஸில் தோல்வி அடைகிறாரு. ஆனாலும் அவரோட ட்ரீம், நம்ம நம்ம சிக்கனை நம்ம இந்த உலகத்துக்கு சொல்லணும், நம்மளோட ரெசிபி இந்த உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு அறுபத்தஞ்சு வயசில் அவர் ஸ்டெப் அவுட் பண்ணி நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போகிறாரு. அமெரிக்கா ஃபுல்லாக சுற்றுறாரு. நம்மளோட சீக்ரெட் சிக்கன் ரெசிப்பியை எல்லா ரெஸ்டாரண்ட் ஓனருக்கும் பிச் பண்ணுறாரு. ஆனால் நிறையா பேர் அவரை கிண்டல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வயசு அதிகம், எதுக்கு இந்த வயசில் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்றாங்க. சில பேர் உங்களோட ரெசிப்பியில் அந்தளவுக்கு ஸ்பெஷல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சாண்டர்ஸ் விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட, இல்லை என்னோடய சிக்கனை ரெசிப்பியை இந்த உலகத்துக்கு நான் சொல்லுவேன், என்னோடய ட்ரீமை நான் அச்சீவ் பண்ணுவேன், என்னால் முடியும், நான் செய்வேன் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த உலகம் அமெரிக்கா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஆயிரம் தடவை ரிஜெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணாலும் தன்னம்பிக்கையோட எல்லா ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ்கிட்டையும் நம்மளோட ஐடியாவை சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது ஆயிரம் ஃபெயிலியர்ஸ், தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறமா ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர் அவரோட ஐடியாவை அக்செப்ட் பண்ணுறாரு. அவர் ஒரு வாய்ப்பு தராரு. ஓகே, நீங்கள் உங்களோட சிக்கன் ரெசிபியை எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சமைங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி அந்த ஒரு வாய்ப்பு அவர் வாழ்க்கையே இன்றைக்கி மாறிடுச்சு. ஆமாங்க, கேஎஃப்சி வந்து ஒரு குளோபல் பிராண்ட். மில்லியன் கணக்கான கஸ்டமர்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம என்ஜாய் பண்ணுறோம் அந்த ஃப்ரைட் சிக்கனை. எல்லாம் அவரோட தன்னம்பிக்கையும் அவரோட ட்ரீம் மேலே அவர் வச்ச நம்பிக்கையும் அதுக்கான உழைப்பும் இன்றைக்கி அவருக்கு ஒரு பலனை கொடுத்துருக்கு. அதே மாதிரி தாங்க நம்மளும் தன்னம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையில் ஒரு செயல் செய்யும் போது வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவோம்.
சாண்டர்ஸோட ஸ்டோரியும் நமக்கு அதான் சொல்லுது. Believe in yourself and never give up. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் கன்ஃபார்மாக ஜெயிப்போம். இதை பற்றி சொல்லும்போது நம்ம Dr APJ Abdul kalam கூட ஒரு அழகான வரிகள் சொல்லியிருப்பார். என்ன தெரியுமாங்க? Dream is not what you see in sleep, it is the thing that does not let you sleep. அதற்கு தன்னம்பிக்கை மட்டும் சேர்ந்து விட்டால் உங்கள் கனவுகள் நிச்சயம் நிஜமாகும். இது நம்ம ஏபிஜே சார் சொன்னது. அதை அதே மாதிரி நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு ஒரு சின்ன செயலாக இருந்தாலும் செய்ய ஆரம்பித்து நம்ம கனவை அடையணும்னு முயற்சி பண்ணும்போது வாழ்க்கையில் ஜெயிப்போம். Thank you. Please subscribe, watch and comment your self confidence experience.